தினமும் இருபத்தி ஐந்து ஸ்தோத்திர பலிகளோடு தேவனை மகிமைப்படுத்துவோம் வாருங்கள். மனுஷனுடைய நினைவுகள் இன்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். அவனவன் செய்கைக்கு தக்கதாய் பலனளிக்கிறவரே ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையமிறக்கி விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்ததற்காய் ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமை தேவனுடையது என விளம்பினீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவனால் எல்லாம் கூடும். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். முழங்கால் யாவும் முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது கிரியைகளினால் பூமி திருப்தியாயிருக்கிறது. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறது. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் பூமியை செழிப்பாக்குகிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் பயிரை ஆசீர்வதிக்கிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய காருண்யத்தால் நிறைந்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லைகளை திட்டம் பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
வானத்தில் தமது மேல் அறைகளை கட்டி பூமியில் தமது கீழ் அறைகளை அஸ்திபாரப்படுத்தியுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூச்சக்கரத்தை அசையாதபடி உறுதிப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.